ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. எல்லாத்துக்கும் ஹாப்பி நியூ இயர்ங்க. இந்த இயர் நீங்கள் நினச்ச காரியம்லாம் நீங்கள் நினச்ச மாதிரி கை கூட என்னோடய வாழ்த்துக்கள். கண்டிப்பாக எல்லாருமே ஒரு சின்னதாக ஒரு ரெசல்யூஷன் எடுத்துக்கோங்க. அந்த ரெசல்யூஷன் நோக்கி கண்டிப்பாக ஓடுங்க. அதை அச்சீவ் பண்ணுங்கிற மைண்ட் செட்லேயே ஓடிட்டே இருங்க. கண்டிப்பாக ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் நம்ம அதை கண்டிப்பாக அச்சீவ் பண்ணுவோம். நமக்கு எந்த ரெசல்யூஷனுமே இல்லைன்னா லைஃப்பில் சாதிக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லைங்கிற மாதிரி பிளாங்க் ஆகிடும். ஸோ அந்த மாதிரி ரெசல்யூஷன் இல்லாமல் இருக்கவே இருக்காதீங்க. கெட்ட பழக்கத்தை தான் விடணும்னு அவசியமே கிடையாதுங்க. ஒரு நல்ல ஸ்டார்ட் அப்க்கு கூட நம்ம ஒரு ரெசல்யூஷன் எடுக்கலாம். என்றைக்குமே ஒரு கோல் இருந்தால் மட்டும்தான் நம்ம வின் பண்ணுவோங்கிறது என்னோட மைண்ட் செட். உங்களுக்கும் அந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வருஷத்துலேருந்து கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து நியூ இயர் கிளம்பி போகிறதுக்கு முன்னாடி எனக்கு அந்த டே ஃபுல்லாக கிளாஸஸ் இருந்துச்சு. கிளாஸ் எல்லாம் முடிச்சுட்டு வந்தோடனே வீட்டுக்கு வந்தால் எங்கள் அம்மா வந்து பொங்கல் சீரோடு வந்து வெயிட் பண்ணாங்க. நான் வேண்டவே வேண்டான்னு சொல்லியிருந்தேங்க. பட் அம்மா வந்துட்டு அப்பாவுக்கு வந்து பாப்பாவுக்கு செய்யணுன்னா ரொம்ப பிடிக்கும், அப்பா இருந்திருந்தா அப்படி செய்யாமல் இருப்போமா, அப்படி இல்லை இல்லை கண்டிப்பாக கொடுத்துருப்பார்ல, அதனால் இந்த வருஷம் நான் கண்டிப்பாக கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி தம்பியுமே வந்து ஃபோன் பண்ணி என்னை திட்டினா, நீ வாங்கிக்கோ, ஏன் வேண்டாம் வேண்டான்னு சொல்லிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு அம்மா கொண்டு வர சொன்னாங்க. அம்மாவுமே கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. கொடுத்துட்டு அம்மா கிளம்புனதுக்கு அப்புறமா நான் குளிச்சு ரெஃப்ரெஷ் ஆகி ரெடி ஆகிட்டு இருந்தேன். எங்கன்னு பார்த்துட்டிங்கன்னா நியூ இயர்க்காக ட்ரிப்பு போகலான்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். எல்லா வருஷமுமே நம்ம போவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி தான் இந்த வருஷமுமே பிளான் பண்ணியிருந்தோம். பட் இந்த வருஷம் வந்து நாங்கள் பிளான் பண்ண இடத்துக்கு போக முடியல. பட் நியர்பையில் ஒரு பிளேஸ்க்கு போயிருந்தோங்க. நான் குளித்ததுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா நார்மலாக ஒரு ஸ்கர்ட்டும் ஒரு டாப்பும் தான் போட்டிருந்தேன். இந்த ஸ்கர்ட் எடுத்து கிட்டத்தட்ட டூ இயர்ஸ்க்கு மேலே ஆச்சு. பட் எனக்கு சின்னதுலேருந்தே ஸ்கர்ட் போட ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. இடையில பார்த்திங்கன்னா ரொம்ப ஒபீஸ் சைடு போயிட்டேன். ஸோ என்னோடய மாடர்ன் ட்ரெஸ் இது எல்லாமே வந்து நான் கம்மி பண்ணியிருந்தேன். பட் நம்ம கண்டிப்பாக பேக் டு ஃபார்ம் ஆகிறோம். இந்த இயர் வந்து நான் கண்டிப்பாக அதை அச்சீவ் பண்ணியே ஆகணுங்கிற ஒரு கோலோடு இருக்கேன். நான் வந்து வெயிட் லாஸ்னு பண்ணாமையே எனக்கு வந்து வெயிட் லாஸ் வந்து அதிகமாக இருக்குது. ஏன்னா அதிகமான டைம் வந்து டான்ஸ் ப்ராக்டிஸில் இருக்கனால அதுவாக தானாக வந்து குறையுது. பட் என்னோடய ஐடியல் வெயிட் ரீச் பண்ணுங்கிற ஆசை எனக்கு அதிகமாக இருக்குது. உங்களுக்கும் யாருக்காவது அந்த மாதிரி ஐடியாஸ் இருந்தால் கண்டிப்பாக ஜஸ்ட் ஒரு ஸ்டெப் எடுத்து வைங்க, அதுவே நம்மளை கூப்பிட்டு போயிடும். நாங்கள் ஆன் the வேல ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்தோன்னே பயங்கரமாக பேசிட்டு போயிட்டுருந்தோம். வைப்பு பயங்கரமாக இருந்துச்சு. போகிற வழியில் லைட்டாக பசிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. அதனால சின்னதாக ஸ்நாக்ஸ் எடுத்துக்கலாம்னு சொல்லி சாப்பிட்ருந்தோம். நாங்கள் போகிற அன்றைக்கி நைட்டு டின்னர் உட்பட எல்லாமே செய்யறதுக்கு குக்கு வந்து நாங்கள் கூடயே கூப்பிட்டு போயிருந்தோங்க. எங்களோட பிளான் என்னவாக இருந்துச்சுன்னா, இங்கேருந்து போயிட்டு ரெசார்ட்டில் ஸ்டே பண்ணி நல்லா விளையாண்டு டான்ஸ் ஆடி கேம்ஸ் ப்ளே பண்ணி பூலோட புக் பண்ணியிருந்தாங்க. சரி குளிச்சுட்டு அந்த மாதிரி என்ஜாய் பண்ணி வைப் பண்ணிட்டு வரணும்னு தான் போனோம். அதே மாதிரி எங்கள் வைப்பு போனோடனே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நிறைய ரீல்ஸ் எடுத்தோம், நிறைய ப்ராக்டிஸ் போச்சு, நிறைய சொதப்பல் இருந்துச்சு, நிறைய கேம்ஸ் எல்லாம் ப்ளே பண்ணோம். இந்த மாதிரி எங்களோட ஸ்ட்ரெஸ்ஸு இந்த அதாவது ஒன் இயர் ஃபுல்லாக நாங்கள் எங்களுக்குள்ளே வச்சுருக்க ஸ்ட்ரெஸ் எல்லாம் வந்து இந்த டூ டேஸில் பயங்கரமாக பர்ஸ்ட் அவுட் ஆகும். அதே மாதிரி அங்கே நிறையா லவ் அண்ட் கேர் அண்ட் அஃபெக்ஷனுமே நீங்கள் வந்து கேதர் பண்ணலாம். நிறைய விதமான மக்கள் கூட நம்ம பழகுவோம், அவங்கக்கிட்டேருந்து ஒன்று ஒன்று கற்றுக்கலாங்க. கண்டிப்பாக நான் எல்லா குழந்தைகிட்ட கூட கற்றுக்கிறதுக்கு ஒரு விஷயம் இருக்கும். அந்த மாதிரி தான் நான் யோசிப்பேன். அந்த மாதிரி தான் எங்களுக்கு டே எப்போவுமே இருக்கும். எல்லாருமே ஒரே வைப்பில் தான் இருப்போம். Only happiness, no gossips, no nothing. எந்த ஒரு விஷயத்துக்காகவும் எதை பற்றியும் ப்ளேம் பண்ணிக்க மாட்டோம். இருக்கிறத வச்சு நாங்கள் செமையாக ஜாலியாக வைப் பண்ணி என்ஜாய் பண்ணுவோம். குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சேம் அப்படிங்கிற ஒரு கேட்டகரியில் தாங்க அங்கே வந்து என்ஜாய் பண்ணுவோம். இது வந்து எங்களுக்கு வருஷம் வருஷம் அந்த டூ டேஸ் வந்து ஹாப்பியாக இருக்கும். இந்த டேஸை ரீகால் பண்ணிக்கிட்டே இருப்போம். அடுத்த வருஷம் நியூ இயர் போகிற வரைக்கும் இதை பற்றி பேசி பேசி அங்கே நடந்த நிகழ்ச்சிகளை பற்றி பேசி சிரித்து அப்படி போகும். அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சம் ஃபோட்டோ ஷூட்ஸ் எல்லாம் போச்சு. நிறைய ஃபோட்டோஸ் எடுத்திருக்காங்கங்க. பட் நான் இன்னும் ஸ்டில் நான் ரிசீவ் பண்ணல. நான் ரிசீவ் பண்ணோன்னே அதையுமே நான் வந்து வீடியோஸில் அப்லோட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். அதே மாதிரி டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல நமக்கு நடந்த கசப்புகளாகட்டும், என்ன நெகட்டிவாக இருந்தாலும் அதெல்லாம் விட்டுருங்க. ஒரு ஃப்ரெஷ்ஷான இயராக நியூ இயரை வந்து வார்ம் welcome கொடுத்து ஒரு வார்மான ஹக்கோடு ஸ்டார்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இயர் வந்து பெஸ்ட்டு நமக்கு திருப்பி கொடுக்கும். எப்போவுமே நான் சொல்கிற ப மாதிரி உங்களோட எண்ணம் போல தான் உங்களோட வாழ்க்கை அமையும். எப்போவுமே ப்ரெஷரைஸ்டாக இருக்கவே இருக்காதீங்க. எது இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லா விஷயமுமே ரொம்ப சிம்பிளாக தெரியும். உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு என்றைக்கு நீங்கள் ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறீங்களோ அன்றைக்கே வந்துட்டு எல்லாமே முடிஞ்சு போயிடும். இந்த அளவுக்கு நான் வந்து மெச்சூர்டாக இருந்தேன்னா போன வருஷம்னா கண்டிப்பாக கிடையாது. நான் வந்து சின்ன சின்ன விஷயங்களை கூட ரொம்ப பெருசாக ஃபீல் பண்ணி அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி அப்படியெல்லாம் பண்ணுவேன். இப்போ எல்லாம் வந்து எப்படி ஆயிடுச்சுன்னா நிறைய லெசன்ஸ் தாங்க. லெசன்ஸ் படிக்க படிக்க என்ன ஆகும்னா இது தானே பார்த்துக்கலாம்யா அப்படிங்கிற அளவுக்கு வந்துருச்சு. அதே மாதிரி என்னோடய ஹஸ்பண்டுக்குமே ஒரு பெரிய thanks சொல்லணும். என்னோடய லைஃப்பில் நான் அச்சீவ் பண்ணக்கூடிய எல்லா விஷயத்துக்குமே வந்து நான் அடித்தளம் பேஸ் இருக்கும் இல்லைங்களா, அது வந்து என்னோடய அப்பா அம்மா கொடுத்தாங்க. இப்படி தான் இருக்கணும், இப்படி லைஃப் இருக்கும், இப்படியெல்லாம் நீ ஸ்ட்ரகிள் பண்ணணும், இதெல்லாம் வந்து என் அப்பா அம்மா எனக்கு சொல்லியே தரல. பேஸ் வந்து ரொம்ப ஹாப்பியான ஒரு பேஸாக கொடுத்துட்டாங்க. இல்லை டேடிஸ் லிட்டில் பிரின்சஸாக ஒரு சுடு தண்ணி கூட வைக்க தெரியாத பொண்ணாக கல்யாணம் பண்ணிட்டு வந்த என்னோடய ஹஸ்பண்ட் வந்து வருஷம் வருஷம் வந்து போக போக என்னை வந்து மோல்ட் பண்ணி அவருக்கு ஏற்ற மாதிரி ஒரு பொண்ணாக என்னை மாற்றி எனக்கு என்னெல்லாம் பிடிக்கும், என்னோடய என்ஜாய்மெண்ட்லேயே ஆகட்டும், என்னோடய ட்ரெஸ்லேயே ஆகட்டும், எதுலேயுமே இது வரைக்கும் என்னோடய ஹஸ்பண்ட் வந்து எனக்கு இது நீ பண்ணாத அப்படின்னு சொன்னதே கிடையாது. என்னோடய அப்பா அம்மா என்னை எந்த அளவுக்கு கேர் பண்ணி பார்த்துக்கிட்டாங்களோ, என்னோடய அப்பா அம்மா என்னை எப்படி வச்சுக்கணும்னு ஆசைப்பட்டாங்களோ அதே மாதிரி தான் அவர் எனக்கு கிடைச்சவராக நான் நினைக்கிறேன். என்னோடய குழந்தைகளாகட்டும் என்னையாகட்டும் நாங்கள் ப ஆசைப்படுற எல்லாத்தையுமே எங்களுக்கு இது வரைக்கும் அவரோட டு the best எங்களுக்கு கொடுத்துருக்காரு. அவருக்கு நிறைய கஷ்டங்கள் இருக்கலாம், அவருக்கு நிறையா வந்து என்ன சொல்கிறது, வேதனைகள் இருக்கலாம். பட் அவர் என்ன தான் கஷ்டப்பட்டாலும் எங்களை ஹாப்பியாக வச்சுக்கணுங்கிற அந்த ஒரு மைண்ட் செட்டில் எப்போவுமே வந்து ஸ்டடியாக இருப்பாருங்க. இப்போ கூட பாப்பா வந்து அவருக்கு வந்து ஃபஸ்ட்டு மெஹந்தி வச்சு விட்டுட்டு அப்புறம் வந்து எனக்கு வச்சு கொடுத்துட்டு இருந்தா. இதெல்லாம் எங்களுக்கு சின்ன சின்ன ஹாப்பினஸ்ங்க. அதே மாதிரி தான் மாமாவுமே இன்றைக்கி வரைக்கும் நான் இந்த மாதிரி ஒரு ஹாப்பியான லைஃப்பில் இருக்கேன்னா அதுக்கு மெயின் காரணம் என்னோடய ஹஸ்பண்ட் தாங்க. இந்த ஹாப்பினஸ் எல்லாம் பார்த்துட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு நைட்டு வரைக்கும் வந்து என்ஜாய் பண்ணோம். நெக்ஸ்ட் டே மார்னிங் ஒன்றாந்தேதி நியூ இயர் அன்றைக்கி மார்னிங் குளித்து கிளம்பி பக்கத்துல இருந்து கோயிலுக்கு போகலான்னு சொல்லி போயிருந்தோங்க. அங்கே வந்து வள்ளி கும்மி ஆட்டம் வந்து போயிட்டு இருந்துச்சு. அதெல்லாம் பார்த்துட்டு இந்த ஒன்றாந்தேதி பெருமாளை பார்த்து ரொம்ப ஹாப்பியாக என்னோடய இயர் வந்து ஸ்டார்ட் ஆகிடுக்கு. இந்த இயர் ஃபுல்லாக நான் நினச்ச விஷயங்களெல்லாம் நல்லபடியாக சக்ஸஸ் பண்ணணும், அதுக்காக நான் ஓடணுங்கிறதுல வந்து நான் ரெடியாக இருக்கேன். அதுக்கு கண்டிப்பாக என்னோடய ஹஸ்பண்ட் பேக் சப்போர்ட்டாக நிற்பாருங்கிறதுலையும் நான் உறுதியாக இருக்கேன். நிறைய பேர் வந்து ஃபீல் பண்ணாதீங்க. உங்கள் லைஃப்பை உங்களுக்கு பிடிச்சிக்கிற மாதிரி மாற்றிக்கணுன்னா நிறைய விட்டு கொடுக்க வேண்டிய விஷயங்கள் இருக்கும். எதையுமே இது நம்மளால் செய்ய முடியல அப்படிங்கிற ஒன்றை மட்டும் என்றைக்குமே மனசுக்குள்ளே எடுக்கவே எடுக்காதீங்க. எதுனாலும் நம்மளால் முடியும் அப்படின்னு என்றைக்கு நீங்கள் நினைக்கிறீங்களோ அன்றைக்கி அந்த விஷயத்தை நீங்கள் அச்சீவ் பண்ணிடுவீங்க. இந்த ஒரு எண்ணத்தை மட்டும் உங்களுக்குள்ளே வச்சுக்கோங்க. கோயிலுக்கெல்லாம் ஒன்றாந்தேதி போயிட்டு வந்ததுக்கப்புறமா பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப போர் அடிச்சிச்சுங்க. ரெசார்ட் எப்போவுமே இந்த மாதிரி புக் பண்ண மாட்டோம். இந்த தடவை ரெசார்ட் போனதுனால சுற்றி பார்க்குறக்கு எங்கேயுமே போகல. பயங்கரமாக போர் அடித்ததுனால எங்கள் மாமாவை பிடிச்சி வா மாமா ரீல்ஸ் எடுக்கலான்னு சொல்லி நாங்கள் ரெண்டு பேரும் ரீல்ஸ் எல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணி ரீல்ஸ் எல்லாம் போட்டுட்டு இருந்தோம். எல்லாத்துக்குமே என்னோடய ஹஸ்பண்ட் வந்து சப்போர்ட் பண்ணுவாருங்க. எங்களுக்குள்ளேயும் நிறைய சண்டைகள், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் எல்லாமே இருந்துச்சு. பட் நான் பட் நாட்கள் செல்ல செல்ல நாங்கள் நிறையா பேசி எங்களுக்குள்ளே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்துட்டோம். இப்போ எங்களோட லவ் வந்து இன்ஃபினிட்டியாக போய்கிட்டே இருக்குங்க. இந்த லவ் என்னன்னைக்கும் என் லைஃப்பில் வேணுங்கிறத நான் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கேன். அதே மாதிரி உங்கள் லைஃப்பையும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி மாற்றிக்கிட்டு ஹாப்பியாக வாழுங்க. சின்ன லைஃப் நிறைய என்ஜாய் பண்ணி வாழலாம் வாங்க. Thanks for வாட்சிங்.